தாம் ததிரனாரிரனா தில்லானா தில்லானா தீந்ததியனி தாம் ததிரனாரிரனா தில்லானா தில்லானா தீந்ததியனி தாம் ததிரனாரிரனா தில்லானா தில்லானா தீந்ததியனி தாம் ததிரனாரிரனா தீந்ததியனி தாம் ததிரனாரிரனா தில்லானா தில்லானா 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 தீந்ததியனி தாம் ததிரனாரிரனா.
ஊருக்கு உழைத்திடல் யோகம், நலம் ஓங்கிடுமாறு வருந்துதல் யாகம். போருக்கு நின்றிடும் போதும் உள பொங்கல் இலாத அமைதி மெய்ஞானம். இன்பமும் ஓர் கணத்தோற்றம், இங்கு இளமையும் செல்வமும் ஓர் கணத்தோற்றம், துன்பமும் ஓர் கணத்தோற்றம், இங்கு தோல்வி முதுமை ஓர் கணத்தோற்றம்.
உண்மையின் பேர் தெய்வம் என்போம்,
அன்றி ஓதிடும் தெய்வங்கள் பொய் எனக் கண்டோம்.
உண்மைகள் வேதங்கள் என்போம்,
பிரிதுள்ள மறைகள் கதை எனக் கண்டோம்.
தீந்ததியனி தாம் ததிரனாதிரனா தில்லானா தில்லானா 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 தீம் ததியனி தாம் ததிரனாதிரனா தீம் ததியனி தாம் ததிரனா திரனா தில்லானா தில்லானா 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 தீம் ததியனி தாம் ததிரனா திரனா நாதிருததீம் தனனதிருததீம் தனனதிருதீ நாதிருததீம் தனனதிருததீம் தனனதிருதீம் திருதீம் திருதீம் நிரச திருதீம் நாதிருததீம் தனனதிருதீம் தனனதிருதீம் திருதீம் நிரச தகதீம் நிரச நாதிருததீம் தனனதிருதீம் தனனதிருதீம் மகமரிக தனனதன நிரசனதிருதீம் தனனதிருதீம் தனனதிருதீம் தானி தானி ததிரனா நித்திலான தீம் தனனதோம் தனனதாம் தனனதிதனா தனனித்திலான நீ சனி சத நிகரி பான மனமத ப தனனித்திலான
அச்சம் தவிர், பொய்மை இகழ், ரௌத்திரம் பழகு, கொடுமையை எதிர்த்து நில், புதியன விரும்பு, நேர்படப் பேசு, யாரையும் மதித்து வாழ், ஒற்றுமை வலிமையாம், தெய்வம் நீ என்று உணர், வேதம் புதுமை செய், வேதம் புதுமை செய், வேதம் புதுமை செய்.
கிருபா கலைப்பள்ளி குழுவினருக்கு மனமார்ந்த நன்றியினை பலத்த கைத்தட்டல்கள் மூலம் நாம் வழங்கலாம். நன்றி. தற்போது இந்த இனிய நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இங்கு அமையப்பெற்றுள்ள காட்சி அரங்குகளையும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார்கள். இலங்கை தமிழர் மறுவாழ்வு நலத்திட்டங்கள் குறித்த காட்சி அரங்கம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழர்களின் நலன் காக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறது அரசு. அது குறித்த காட்சி அரங்கம் இடம்பெற்றுள்ளது. மேலும் அயலக தமிழர் நல வாரியத்தின் செயல்பாடுகள் குறித்த காட்சி அரங்கமும் இடம்பெற்றுள்ளது. கடல் கடந்து வாழும் தமிழர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்களும் இந்த காட்சி அரங்கங்களில் வைக்கப்பட்டுள்ளன. 50க்கும் மேற்பட்ட அயலக தமிழ் எழுத்தாளர்கள் அவர்களின் படைப்புகளை காட்சிக்கு வைத்திருக்கின்றனர். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த காட்சியரங்குகளை பார்வையிட்டு விழா மேடைக்கு வருகை தர உள்ளார்கள். தமிழ்நாடு அரசு சார்பில் வேர்களை தேடி என்ற பெயரில் பண்பாட்டு பயண திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களின் குழந்தைகள், மாணவர்கள் தமிழ்நாட்டின் மரபின் வேர்களோடு புதுப்பிக்கும் வகையில் ஆண்டிற்கு 200 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டிற்கு பண்பாட்டு சுற்றுலா அழைத்து வரப்படுகின்றனர். அவர்களுக்கு தமிழின் தொன்மை, வாழ்வியல், கலாச்சாரம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த ஆண்டிற்கான மாணவர்கள், இளைஞர்களும் வந்திருக்கின்றனர். உகாண்டா, நார்வே, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த அயலக தமிழ் மாணவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்றனர். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்றுவிட்டு இந்த இனிய நிகழ்விற்கும் அத்தகைய மாணவர்கள் வந்திருக்கின்றனர். அத்தகைய வேர்களை தேடி திட்டத்தில் இருக்கின்ற மாணவர்களையும் நாம் பலத்த கரவொலியுடன் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். வேர்களை தேடி இத்தகைய இளைஞர்கள் வந்திருக்கின்றனர். அவர்களுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தஞ்சாவூர், சிவகங்கை, சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் அந்த மாணவர்கள் சென்று தங்களின் தாய்மொழிகளை பார்வையிட்டு தங்கள் குறித்த பல்வேறு புரிதல்களை ஏற்படுத்திக் கொண்டு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்றனர். தமிழர்களின் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, நாட்டியம், இசை, இயல், ஓவியம், சுதந்திர போராட்ட வரலாறு மற்றும் பல்வேறு தமிழ் இலக்கிய வரலாறு போன்றவற்றை அவர்கள் அறிந்து வைத்து இந்த இனிய நிகழ்விற்கு வந்திருக்கின்றனர். சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் மாண்புமிகு இலங்கை இணை அமைச்சர் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள், மாண்புமிகு இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவூப் ஹக்கீம் அவர்கள். சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு மலேசியா பிரதமரின் சிறப்பு பணி அதிகாரி திரு சண்முகம் மூக்கன் அவர்கள், கலாச்சார மத மற்றும் மொழியியல் சமூகங்களின் உரிமைகளை ஊக்குவித்தலுக்கான ஆணையர் தென்னாப்பிரிக்கா திரு ராஜேந்திரன் தங்கவேலு கோவேந்தர் அவர்கள், ஐக்கிய அரபு அமீரகம் பிளாக் துலிப் குழுமம் தலைவர் திரு முகமது கனி முகமது எஹிபா அவர்கள், இங்கிலாந்து இந்திய வணிக நெட்வொர்க் கௌரவ தலைவர் திரு வேலு சிங்காரா அவர்கள், அமெரிக்கா ஜோஹோ ஹெல்த் தலைவர் மற்றும் இணை நிறுவனர் திரு சிவா நடராஜா அவர்கள், அமெரிக்கா சேலம் இன்ஃபோடெக் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு வேர்ட்ஸ்வர்த் ஐயாத்துரை அவர்கள். சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு வந்து இருக்கைகளில் அமர அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சில நிமிடங்களில் விழா மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழர் வாழாத நாடு இந்த பூமி பந்தில் இல்லை என சொல்லத்தக்க அளவிற்கு பரந்து விரிந்து வாழ்ந்து வருகிறார்கள் தமிழர்கள். எந்த நாட்டிற்கு சென்றாலும் சொந்த நாட்டையும் தாய்மொழியையும் தமிழர்கள் தங்கள் நெஞ்சாங்கூட்டில் அடைகாத்து வைத்திருப்பது வழக்கம். விதை நெல்லாக தமிழை எடுத்துச் சென்று தாங்கள் வாழும் நாடுகளிலும் தமிழ் விளையும் நிலங்களையும் உருவாக்கியவர்கள் அத்தகைய தமிழர்கள். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்று நம் முன்னோர்கள் கூறினார்கள். அதற்கேற்ப தமிழர்கள் இன்று உலகெங்கும் பரவி வாழ்ந்து வருகிறார்கள். உலக நாடுகளோடு கொள்கொடை முறையில் தமிழ் மொழி வளர்ச்சியையும் போற்றி பாதுகாத்து வருகிறார்கள். இவ்வாறெல்லாம் உலகின் பல நாடுகளில் புகழோடு விளங்கும் தமிழ் மொழியை பல நாடுகளில் வளர்ப்பதிலும் தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்தி வருகிறது. அயலக தமிழர்களின் நலன் காப்பதில் முதன்மையான அரசாக திகழ்கிறது நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இதோ மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றல்ல நேற்றல்ல, 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலகில் உள்ள பிற நாடுகளுடன் நல்லுறவு கொண்டிருந்த பெருமை தமிழ்நாட்டிற்கு உண்டு. நம்பிக்கை எனும் வார்த்தையின் அடையாளமாய் விளங்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை இந்த அயலக தமிழர்கள் நாள் இனிய விழாவிற்கு வருக வருக என உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அயலக நாடுகளிலிருந்து விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள், நிறுவனங்களின் தலைவர்கள், தமிழ்ச் சங்கங்களின் பிரதிநிதிகள் என இங்கு குழுமியுள்ள அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ் நிலப்பரப்பின் அடையாளமாக அயலகத்தில் வாழும் தமிழர்களான உங்களை காண மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு இணை அமைச்சர் வெளியுறவுத்துறை மொரீஷியஸ் திரு ராஜன் நரசிங்கன் அவர்களும் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். சீரிழமையுடன் திறம்பியக்கும் தமிழ்தாயை வணங்கும் நேரம் இது. தமிழ்தாய் வாழ்த்திற்கு மரியாதை சேர்க்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. பல்வேறு நாடுகளுக்கு சென்று வாழும் தமிழர்களின் நலன் பேணவும் அவர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தவும் அயலக தமிழர் நல வாரியத்தை உருவாக்கி தந்துள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த இனிய விழாவில் அயலக தமிழர் நல வாரியத்தின் தலைவர் திரு கார்த்திகேய சிவசேனாபதி அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கு காணினும் தமிழனடா என்று பெருமையாக சொல்லும் அளவிற்கு உலகம் முழுவதும் நமது தொப்புள் கொடி உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை தகுந்த நேரத்தில் வழங்கி வழிநடத்தும் வகையில் அயலக தமிழர் நல வாரியத்தை அமைத்து காக்கும் திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அனைத்து அயலக தமிழர்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்துக் கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். அவரது வழிகாட்டுதலின் வழியே இளைய தலைமுறையினருக்கு முன் உதாரணமாக திகழ்ந்து திராவிட மாடல் அரசின் சிறப்புமிக்க பணிகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பெருமிதத்துடன் வரவேற்கின்றேன்.
விழாவை சிறப்பாக நடத்த தேவையான அனைத்து வழிகாட்டுதல்களையும் வழங்கிய மாண்புமிகு சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சாமு நாசர் அவர்களையும், இந்த பன்னாட்டு விழாவின் முதல் நாள் நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் மரியாதையுடன் வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அயராத உழைத்து அயல்நாட்டு தமிழர் நல வாரியத்துறை அதிகாரிகள், வாரியத்தின் உறுப்பினர்கள் மற்றும் நன்றியுரை வழங்க இருக்கின்ற ஆணையர் திரு ப. கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளையும் வரவேற்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் விழாவில் கலந்து கொள்ள கூடியிருக்கும் தொப்புள் கொடி உறவுகளான தொடக்க விழா சிறப்பு விருந்தினர்கள், வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரையும் உளமார்ந்து நன்றியுடன் வரவேற்கின்றேன். மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். எத்திசையும் தமிழணங்கே என பொருள்படும் அயலக தமிழர்கள் நாளுக்கான நினைவு பரிசு தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கும் தருணம்.